Kya Re Settingah?
அடடா, டைம் ஆகி போச்சா?
சார் சார், இந்த ஜோசியர் பூமிநாதன் இருக்காரா?
நான் தான், நான் நிக்கிற இடம் தான் பூமி.
எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணும் சார். என் வாழ்க்கையே இருண்டு போயிருக்கு சார்.
இருண்டு போயிருக்கா? சரிம்மா, இப்ப எதுவும் பண்ண முடியாது. ராகு கேது பயிற்சி நடந்துகிட்டு இருக்குது, என்னை கூப்பிட்டுருக்குறாங்க. நான் டெலஸ்கோப்ல போய் பார்க்க போறேன்.
ஐயோ, என் ஃப்ரெண்டு ராணி தான் சார் சொன்னா, உங்ககிட்ட பார்த்து ஜோசியம் கேட்டா வாழ்க்கையே வெளிச்சமா மாறிடுமா சார்.
இப்படிதான் எல்லாரும் சொல்றாங்க, பயங்கர வெளிச்சமா ஆயிடுச்சா?
சார் சார், கொஞ்சம் எப்படியாவது எனக்கு ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்க சார்.
ஜாதகத்தை பார்த்து சொல்லணுமா? டைம் வேற ஆகி போச்சே.
Please sir, please sir.
சரிம்மா. சரி, உன் ஆதார் நம்பர் சொல்லு, சீக்கிரம் கூட, டைம் ஆயிடுச்சு பாரு.
என்ன சார் ஆதார் நம்பர் கேக்குறீங்க? ஜாதக புக்கு தானே கேட்பாங்க.
ஐயா, அதெல்லாம் பழைய ஜோசியருங்கம்மா. நான் அறிவியல் ஜோதிடர். நான் சயின்ஸை வச்சு தான் எல்லாத்தையும் பண்ணுவேன். உன் ஆதாருக்கும் உன்னுடைய பிளானட்ஸுக்கும் எல்லாத்துக்கும் சம்மந்தம் இருக்குது. உன் செல் நம்பருக்கும் உனக்கும் சம்மந்தம் இருக்குது, தெரியுமா?
ஐயோ, இப்ப நான் ஆதார் நம்பர் சொன்னா என் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு சொல்லிடுவீங்களா?
டக்குன்னு சொல்லுவான். சொல் சொல், ஆதார் நம்பர் சொல்.
நோட் பண்ணுங்க சார்.
சொல்லு, ஆதார் நம்பர் சொல்லு.
9 4 3 4 2 4 4 double 1 4.
ஆ ஆ ஆ
அவ்வளவுதான் சார்.
அவ்வளோதான். 6, 7, 8, 3.
ஐயோ, என்ன சார் ஆச்சு?
அதான் பிரச்சனை.
ஐயோ, என்னாச்சு சொல்லுங்க சீக்கிரம்.
இது வரைக்கும் உனக்கு இருந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து போச்சுமா.
அப்பாடா.
இன்னும் 10 நிமிஷத்துல ராகுவும் கேதுவும் மாறிடுமா. மாறின உடனே உனக்கு 2வது இடத்துல கேது வந்துருவாரு, 8வது இடத்துல ராகு வந்துருவாரு.
ஆ ஆ,
அதை குரு பாப்பாரு.
குரு பாத்துருவாரா?
ஆமா, பாக்குறாரு.
நீ பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ண வேணாம், உன்னை பார்த்தாலே தெரியுது பைத்தியம் புடிச்ச குரங்குன்னு. ஏச்சி போ.
பார்த்த உடனே உனக்கு விபரீத ராஜயோகம் வரப்போகுது.
நல்ல காலம் பிறந்துடுச்சுன்னு சொல்லுங்க.
ஆமா, உனக்கு பெரிய நல்ல காலம் பிறந்துருச்சு. கரெக்டான டைம்க்கு என்கிட்ட வந்துட்ட நீனு.
பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுதுன்னு சொல்றீங்க.
ஆமா, குட்டம், தங்கம், பணம், வைரம், வைடூரியம், காரு. நீ அடுத்த தடவை ரோல்ஸ் ராய்ஸ் கார்ல தான் வருவ.
ஆஹா, சூப்பர் சார்.
ஆனா முன்னு இந்த 7வது இடத்த சனி பாக்குது.
என்னாச்சு? அதனால?
அது இந்த கலத்திரஸ்தானம்னு சொல்லுவாங்க, நம்ம லைஃப் பார்ட்னரு.
ஆ,
அதுதான் கொஞ்சம் சனி பாக்குது. என்ன பண்றது?
ஓ, என் புருஷனை சொல்றீங்களா?
ஆமா
ஐயோ, அவன் ஒரு பெரிய சனிய சார்.
ஆமா, தெரியுது இங்கேயே.
என்ன ரீல்ஸ் எடுக்கவே விட மாட்டான்.
ஓ, ரீல்ஸ் எடுக்கவே விடலையா?
நானே சீக்கிரமா டைவர்ஸ் பண்ணலாம்னு இருக்கேன்.
ஐயோ, சீக்கிரம் பண்ணுமா. இதோ பாரு, சனி எவ்வளவு உக்கிரமா பாக்குது பாரு.
சரி, இப்ப நான் என்ன பண்ணா எனக்கு காசு மழையா கொட்டோன்னு சொல்லுங்க சார்.
சொல்றேன் சொல்றேன் சொல்றேன். நீ என்ன பண்ணு, லாட்ரி யோகம் உனக்கு பயங்கரமா இருக்கு ராகு 8ல இருக்கிறதுனால.
ஆ
நீ என்ன பண்ணு, லாட்ரி சீட்டு வாங்கு, அப்புறம் பிட்காயின் வாங்கு, அப்புறம் வந்து கோல்டு பிட்டுன்னு ஒண்ணு இருக்கு.
ஆ ஆ ஆ,
அதுல நீ 10,000 ரூபா போட்டீங்கன்னா உனக்கு 10 லட்ச ரூபா வரும்.
என்ன சொல்றீங்க
ஆமா, நீ எவ்வளவுக்கு எவ்வளவு போடுறியோ அவ்வளவுக்கு எவ்வளவு உனக்கு 10 மடங்கு 100 மடங்கு வரும். நான் தான் சொன்னேன், ரோல்ஸ் ராய்ஸ்ல வர போற நீ.
சார்? அப்ப நான் இன்னைக்கே அதுல எல்லாம் காசு போட்டுறேன் சார். நான் அடுத்த வாரம் வந்து உங்களை பாக்குறேன் சார். Thank you sir.
நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு. ரோல்ஸ் ராய்ஸ்ல வா அடுத்த தடவை.
ஆஹா, ஜோசியக்கார் சொன்ன மாதிரி லாட்ரி டிக்கெட்டும் வாங்கியாச்சு, பிட்காயின்லயும் இன்வெஸ்ட் பண்ணியாச்சு, கோல்டு பிட்லயும் காசு போட்டாச்சு. இப்ப பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது. நம்மளுக்கு எதுக்கு இந்த புருஷன்? டைவர்ஸ் பண்ணிடலாமே. ஹலோ, நாளைக்கு உங்களுக்கும் எனக்கும் டைவர்ஸ். ஓகே, போனை வச்சிருங்க. டைவர்ஸ் பண்ணியாச்சு, அவ்வளவுதான். இப்ப பணம் வந்துகிட்டே தான் இருக்கும். என்ன இது, போட்ட காசெல்லாம் வந்த மாதிரியே தெரியலையே. ஐயோ ஐயோ, ஐயா
ஏமா வெளியில போய்கிட்டு இருக்கும்போது உள்ளார வர, வீட்டு உள்ளார எதுக்குமா பிச்சை எடுக்க வரீங்க? அது கேட்டு இருக்குல்ல, அங்க நில்லு.
ஐயோ சார், நான் யாரும் தெரியலையா சார்?
அடாடாடாடாடா, என்ன எமோஷன்ரா, என்ன எமோஷன்.
இங்க பார்த்த மாதிரி இருக்குது, எங்க பார்த்தா?
போன வாரம் உங்கள்கிட்ட ஜோசியம் பார்க்க வந்தேன் சார். பிட்காயின்ல காசை போடு, கோல்டு பிட்ல காசை போடு, லாட்ரி வாங்குன்னு சொன்னீங்களே.
ஓ ஓ ஓ ஓ ரோல்ஸ் ராய்ஸ் காரு நீ தானே? எங்க அந்த காரு?
ஏன் என் வயித்தெரிச்சலை கொட்டிக்கிற?
ஐயோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
எல்லாமே லாஸ் ஆகி அடுத்த வேளை சோத்துக்கு காசு இல்லாம பிச்சை எத்துன்னு இருக்கையா.
என்னம்மா இப்படி சொல்ற? பூமிநாதன் தப்பே பண்ண மாட்டானே ஜோசியத்துல. எப்படி நடந்துச்சே? நீ உன் ஆதார் நம்பர் சொல்லு.
ஏற்கனவே சொன்னேனையா.
சொல்லுமா திருப்பி.
9 4 3 4 2 4 4 double 1 4.
7.
ஏமா போன தடவை சொல்லும் போது 3 நம்பர் தப்பா சொல்லியிருக்கிற, அதான்.
3 நம்பர் தப்பா சொல்லிருக்கனா? என்னையா சொல்ற?
ஐயையோ, உன் பேர் இந்துமதி தானே?
ஆமா ஆமா சார்.
ஆடாடா, போன தடவை என்னம்மா மஞ்சுக்கு சொல்லியிருக்கிறம்மா நானு.
பேர் என்ன?
எருமை.
மஞ்சுவா
ஆமா பாரு, ஆதார் நம்பர் போட்டா மஞ்சுன்னு வந்து போன தடவை பேர் சொல்லியிருக்கணும்ல நீ.
சார், அதை விடுங்க. இப்ப அந்த இந்துக்கு கொஞ்சம் ஜோசியம் சொல்லுங்க சார்.
சொல்றேன் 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 சொல்றேன். ஆ ஆ அம்மா, உனக்கு பெரிய பிரச்சனை இருக்குதுமா.
ஐயோ, இதுக்கு மேலையும் பிரச்சனை வரணுமா?
இல்லம்மா, அதுல இருந்து உன்னை உன் புருஷன் தான் காப்பாற்ற முடியும்.
ஐயோ, உன் பேச்ச கேட்டு நான் அவனையும் டைவர்ஸ் பண்ணிட்டேயா.
ஐயய்யே, டைவர்ஸ் பண்ணிட்டியா? ஐயோ, என்ன பண்றது?
இப்ப எனக்கு நல்லா பார்த்து ஏதாவது சொல்லியா?
நல்லா பார்த்தாலும் எவ்வளவு பார்த்தாலும் அதாம்மா, இன்னும் 5 வருஷம் நீ பிச்சை தான் எடுக்கணும்.
5 வருஷம் பிச்சை எடுக்கணுமா? அப்ப அதுக்கப்புறம்?
ஒரு வேளை தான் சாப்பிட முடியும் உன்னால.
யா
தான் பிச்சை எடுத்தா என்ன பண்ண முடியும்? ஒரு வேளை தான் சோறு கிடைக்கும் உனக்கு.
ஐயோ, அதை விடுங்க சார். ஒரு 10 வருஷம் கழிச்சாவது நான் நல்ல நிலைமையில வந்துருவானா சார்?
வந்துருவ. இந்த தொழில்ல நம்பர் 1 பிச்சைக்காரியா இருப்ப.
ஐயோ.
ஆனா 3 வேளை சோறு கிடைக்காது, ஒன்று தான்.
அப்ப 3 வேளை பூவாக்கு என்ன சார் பண்ணுவேன்?
3 வேளை சோறு கிடைக்குன்னா நீ ஜெயிலுக்கு தான் போகணும். அதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
ஜெயிலுக்கு போலாமா சார்?
போனா 3 வேளை சோறு போடுவாங்க.
அப்ப நான் உடனடியா ஜெயிலுக்கு போறேன்.
எப்படிம்மா போவ?
உன்னை கொலை பண்ணா ஜெயிலுக்கு போலாம்ல? அப்ப என் புருஷன்கிட்ட பிரச்சனைன்றீங்களா?
புருஷனே பிரச்சனைன்ற.
ஆமா சார், அவன் ஒரு சனியன் தான்.
சாரிமா.
ஐயா
மா, ஏமா பிச்சைக்காரி எல்லாம் உள்ள வர? நான் வேற புதன் வந்து சாரி. ஓ ஓ ஓ ரோல்ஸ் ராய்ஸ் காரு நீ தானே? எங்க காரு?
நல்ல வேளை எனக்கு கண்ணாடி போடுறதுனால முகம் மங்கலா தெரிஞ்சுது, இல்லைன்னா முதலே சிரிச்சிருப்பேன்.
இந்த தொழில்ல முதல் இடத்துல இருப்பேன், நம்பர் 1 பிச்சைக்காரியா இருப்பேன்.
பிச்சைக்காரியா இருப்பேன். இப்ப பாரு, மொத்தமா முடிச்சு விடுறேன் பாரு.
Kya Re Settingah?